மலை பேர் வந்து சஞ்சீவி மலை. வராக அவதாரம் எடுத்தது பகவான். திருவண்ணாமலைக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது.
ஓ.
யார் வந்தாலும் வழிபடலாம்.
ஆ ஆ
ஒரு
எல்லோரா அப்புறம் அஜந்தாவும் நம்ம ரெண்டுத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். கலரே இல்லாமல் இயற்கையை கிடைக்கிற வச்சு பொருள் வச்சே வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன பண்றோம் உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து போர் அடிக்காம இருக்கிறதுக்கு நான் கேரண்டி.
கிராமத்தோட வாழ்க்கையே வாழ்க்கை தான்.
இங்கே மலை வந்து சஞ்சீவி மலை, இது பேர் பாக்கம்.
ஆ
வீரமநல்லூர்னா செம்மேடு, அங்கேயும் சிவன் கோயில் இருக்குது.
செம்மேடு தான் சொன்னான் ஃபஸ்ட்டு.
செம்மேடுலேருந்து நீங்கள் இப்படி வந்திருக்கணும். நீங்கள் வந்து பாலாப்புலேருந்து இப்படி வந்திருக்கீங்க.
இல்லை, செம்மேடு அந்த பக்கம் இருந்தது. பாலம் அந்த ரூட்டோட இருந்தேன்.
பாலாப்படி ரூட்டில் தான் நீங்கள் வந்து பார்த்தேன் நான்.
ஆ
பழமையான தலங்கள் இந்த வரலாறு வந்து இப்போ வணங்கிக்கிறோம்.
ம்
மிக பழமையான தலங்கள் இது வந்து சுரேஷ்ன்றவர் சடை, ஒரு சடையெல்லாம் போட்டு சாமியாரும் நின்றுட்டார்.
ம்.
நான் தம்பி தான் பார்க்குறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் கூட இருக்கணும் சார். அவர் தான் அபிஷேகம் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கார்.
ஓ, இப்போ அண்ணன் தான் அங்கே மேலே இருக்க அப்படின்னு சொன்னாருங்களா?
இப்போ அவர் இல்லை, அவர் வேறு எங்கேயோ போயிருக்காப்புல.
ஆ ஆ.
மிக பழமையான தலங்கள் இது. வரலாற்றுலேயே இது வந்து மழையினால் சேதாரமான தலங்கள் இது.
ஒரு கோயில், பெரிய கோயில். ம்
இந்த மலை பேர் வந்து சஞ்சீவி மலை. வராக அவதாரம் எடுத்தது பகவான்.
ம்.
வராக அவதாரம்னா திருவண்ணாமலைக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது.
ஓ.
புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ.
வராக அவதாரம்னா இந்த அடி பார்க்கறது இது பண்ண சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவதாரமாக இருக்குது. ஒரு அரக்கனையும் இங்கே அழிச்சிருக்காரு. அந்த குன்னுக்குள்ளே தான் இருக்கார் சாமி.
மேலே.
மேலே குன்னுக்குள்ளே இருக்கார், வராக அவதாரம் இருக்கார்.
ஓ.
நாமபுர ஈஸ்வரரோட தூண்களோட அந்த இடத்துல சித்தர்கள் அழிஞ்சிருக்காங்க. அப்படியே சாமி கூட இருந்தவங்க எத்தனை பேர் ஒரு விடா மழையினால தூண்கள் சாஞ்சி பூமிக்குள்ள அதிகமாக இருக்கார். அது ஏற முடியுதுல்ல?
ஐயா.
ஏற முடியுதா?
ஏற முடியுது ஐயா. அடுத்த வாரம் வெள்ளியங்கிரி போகணும்.
அப்படிங்களா?
ஆ,
சரி.
ஏற்கனவே ஒரு டைம் போயிருக்கேன்.
ம்.
இன்னொரு டைம் போகும்போது வாய்ப்பு கிடைக்கல. அது வாய்ப்பு கிடைக்காதால போக முடியல. அதில் வர வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம்
இல்லைங்களா?
கிளம்புறத ஐடியாவில் இருக்கேன் ஐயா.
இது எப்படி போகிற வழியில் ரெண்டு வழி தனித்தனியாக பிரிஞ்சிருங்களா, இல்லை ஒரே மாதிரி நேராக போகுங்களா? இது
இது வழி உள்ளே போயிட்டே இருக்கு.
இப்போ சிவனுக்கு போகிற வழியில நான் ரெண்டாக பிரியுது ஐயா?
அது சிவனுக்கு அப்படியே போகிறோம்.
ஓ,
இது வந்து வேறு வழி.
ஆனால் இங்கேயும் சிவசிவன் இருந்துச்சே, சரி அதனால கேட்டேன்.
அந்த இதை தூக்கி போகிறாங்களே அந்த தீபத்துக்கு ட்ரம்மு.
ஆ ஆ ஆமாம், பெருசு.
ஆமாம், அந்த ட்ரம்மு தூக்கி போகிறதுக்கு அந்த வழி போய் தான் போகணும்.
ஓ.
அந்த வழியில் நெட்டு அங்கே நெட்டு ஏற்ற முடியாது.
ஆ ஆ
அதனால் இந்த இதில் ஃபாரஸ்ட்டு போட்டு வனக்குழு தலைவர் இந்த குறுக்க கல் கட்டி இருக்கிறோம்.
ஆ
இது பழமையான கல்லுங்க, மன்னர் காலத்தில் கட்டிங்க செங்கல் நிறைய இருக்காங்க. இந்த இடம் இந்த ஏரியாக்கெல்லாம் முருகர் திட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த திட்டு சாமி இருந்திருக்காங்க அப்போதைக்கு.
ஓ,
அந்த சிலை இருக்குது தான். அது வந்து கீழே
கீழே எடுத்துகிட்டு போயிட்டீங்களா?
இல்லை இல்லை அங்கேயே தான் இருக்குது.
ஆ, இங்கே ஏதோ ஒரு வீடு மாதிரி தான் இருந்திருக்கு போல, ஃபுல்லாக செங்கல்லாக இருக்குது அந்த பக்கம்.
அதான் அந்த அந்த ஏரியாக்குள்ளே அந்த பகுதியில் ஒரு கல் ஓட்ட வைக்கிது.
ஆ
கிணவுல காடு சேவசரம் போய் அலைஞ்சி பார்த்தா சாமி தெரியல எனக்கு.
ஆ. ஓ.
அது தனியாக பிரித்து பிரித்து அதெல்லாம் அப்போதைக்கு வச்சுருக்காங்க. அந்த ஏரியாக்குள்ளே அந்தாண்ட போகணும். அதே வழி இப்போல்லாம் பதுங்கிலாம் இருக்குது.
ம்.
அதனால் சரி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் விட்டு வச்சிருக்கோம்.
சரிதான் சரிதான்.
இங்கே உதவி செய்ய ஆள் இல்லை எங்களுக்கு ஜாஸ்தி.
ம்.
நாங்களே எல்லா வேலையும் பார்க்கணும், நாங்களே செயல்பாடு பண்ணிக்கணும்.
ஓ, இதுதான் வெள்ளம் போடுறது.
இதெல்லாம் குறுக்க கட்டியிருக்காங்க வெள்ளத்துக்காக தான் இதெல்லாம் கட்டி அந்த காலத்தில் இது பண்ணியிருக்காங்க.
ம்.
செங்கல் அங்கங்கே மடை கட்டியிருக்கும். அங்கங்கே இது பண்ணி இது உடப்பு. இந்த வெள்ளம் வந்து தான் சிவன் கோயிலை வந்து ரொம்ப சேதாரம் இதுலேருந்து கொஞ்சம் நிறைய அர்ஜென்ட் போச்சு.
நான்
இப்போ
நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு மலையிலே இவ்வளோ பெரிய வெள்ளம் வரும்ன்ட்டு. நான் இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன்.
எங்களோட என்னை விட ஹைட்டு அந்த வாட்டி வெள்ளம் அந்த கீழே சருள் பாறையாண்ட வரும்போது
ஆ, நீங்கள் அண்ணா. ம் ம்.
எல்லாத்தையும் சொல்லினே வந்திருக்கேன். ஆ சாமி பார்த்துட்டு தான் இப்படியே வந்து இப்படியே எட்டுன்னு வரேன் வைய.
அவரு இல்ல, அவருக்கு பாத்தீங்களா? சுரேஷ் சாமியார.
சுரேஷ் எங்கே இருக்கிறாரோ தெரியாது.
அவரு செல்லு சார்ஜர் ஆகலன்ட்டு.
நிறைய உள்ளக்குள்ள மலைக்குள்ளே நிறைய கோவில்லாம் இருக்கு.
நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தேட முடியும், தெரியாததை நாம் ஒன்றும் தேட முடியாது.
அவ்வளோதான். அது
சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி.
இதெல்லாம் அந்த காலத்து கட்டுறோம் தெரியுங்களா? மன்னர் காலத்தில் கட்டின கட்டுறம் தான் இது.
ம்.
தெரியுங்களா யாரும் தெரியல.
வழி ஃபுல்லாக எங்கே வந்து எல்லா இடத்துலையும் அணை மாதிரி சின்ன சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க.
இதுதான் விநாயகர். இது
ஆ, நீங்கள் சொன்னீங்க கல்லால் செதுக்கில்னு விநாயகர்ன்ட்டு.
அந்த எழுத்து வந்து கீழே விநாயகர் கீழே கீழே நிறைய மறைஞ்சிருச்சுங்க.
ம்
அந்த விழுப்புரம் அந்த சேனல்காரர் வந்து வசந்த தொலைக்காட்சியில் அந்த எடுத்துட்டு போனாங்க.
ம்.
அது பவுட்ரு போட்டு ரெடி பண்ணி பார்த்தாங்க. பார்த்து போட்டு அந்த இது செடியை மடிச்சுனே வாங்க, காயெல்லாம் பிடிச்சிச்சு.
அது பரவாயில்ல, கிழமை தட்டியில் நல்லா தட்டினா தானே.
முள் இருக்குது அந்த பக்கத்தில். கீழே பாருங்கள், அந்த இது விநாயகர் கீழே நடுக்க இருக்குது. பேர்லாம் நிறைய வந்து
இங்கே தான் இது பேர் இருக்க மாதிரி இருக்குது. இந்த இடம் தான் சொல்கிறீங்க?
கீழே இன்னும் கீழே பாருங்கள், நிறைய இருக்குது. முன்ன அது பவுட்ரு போட்டு பார்த்தாங்க நல்லா.
ஆ ஆ.
இந்த இது செத நாலு அடைய அடைய இந்த இது பேரெலாம் மறைஞ்சிருக்கு.
இங்கே தான் ஏதோ எழுதிருக்க மாதிரி தெரியுது எனக்கு.
அது ஏறி இருக்கு. கீழவும் நிறைய பார்த்தாங்க ஐயா.
ம் ம்.
பேர் வந்து நிறைய வந்து சிதைவு அடைஞ்சிருக்கு, பேர் மறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இப்படி வந்து வா மாரி வந்து பாருங்க.
ஆ ஆ.
அதுபோல் இதிலெல்லாம் நெடுக்க ஏறி இருந்தது நிறைய. இப்போ வந்து இந்த
மழைப்பட்டு மழைப்பட்டு கல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து காணாமல் போயிருக்கு.
ஆமாம் ஆமாம், அது வேணும்னா பவுட்ரு போட்டு இப்போ எடுத்துட்டு என்னன்றது தெரிஞ்சுக்கலாம்.
ம், நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்க, நான் பார்த்துக்குறேன். நீங்கள் விட்டுருங்க, விட்டுருங்க, நான் பார்த்துக்குறேன்.
கீழே அடி வரைக்கும் பாருங்க பேர், அது வரைக்கும் பேர்.
இல்லை, ஒன்று ஒன்றா ஆராய்ச்சி பண்ணும்போது தான் என்ன இருக்குன்னு தெரியும்.
ஃபுல்லாக அது நெடுக்க பேர் தான் சுவா அப்படின்ற மாரி.
ஆ.
அந்த இதை கொஞ்சம் ஏற்றுக்களை பற்றி ஏற்றுக்கள் கொஞ்சம் எல்லாம் தமிழ் எழுத்து தான். அது வந்து பவுட்ரு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நாலு அடி அடையவே இதுவாகும்.
சின்ன வயசில் ஊரில் பார்க்க முடியும்.
பூச்செடி
ம். ஊரில் பன்னி பிடிக்குதுன்னு பசங்க ஏதோ
இங்கேருந்து எதிர்க்க திருவண்ணாமலை. இது வந்து சஞ்சீவி மலைன்னு பேர் இந்த மலைக்கு.
இந்த மலைக்கு.
இந்த மலைக்கு பகவானுடைய வராக அவதாரம் எடுத்து ஒரு அசுரனை இங்கே அழிச்சிருக்காரு. அதுபோல் நாமபுரீஸ்வரர் பூமிக்குள்ளே இருக்காங்க. மற்றபடி இன்னும் நிறைய தலங்கள், துர்க்கை, காளி இதெல்லாம் விடா நிறைய சிலைகள்லாம் பூமிக்குள்ளே இருக்காங்க இன்னும்.
ம் ம்.
இதெல்லாம் நோண்டி பார்த்தோம்னா நிறைய ஒரு ஆயுதங்கள்லாம் இருக்கும். நிறைய சிவாலயங்கள் இங்கே வந்து சேதாரம் வாய்ந்திருக்கு. முருகர் கோயிலுக்கு பக்கத்தில் சித்தீஸ்வரர் கோயிலும் இருந்திருக்கு அந்த காலத்தில். இன்னும் அந்த இது மண்டபமும் இருக்குது ஐயா. முருகர் கோயிலுக்கு பக்கத்தில் நீ வந்தீங்களா, குளம் வந்தீங்களா, அந்த இடத்துல முருகர் கோயிலெலாம் இருக்குது.
ஆமாம், அங்கே ஒரு குளம் இருந்துச்சு. ஆ, மேலே ஒரு சின்ன கோயில் ஒன்று இருந்துச்சு.
அதே தான் அதே பக்கத்துலேயே இப்படி தெற்கால சித்தீஸ்வரர் கோயில்.
ஓ. ஆ.
சிவன் கோயில்.
அது பழமையான கோவில் தான் அந்த தலங்கள்.
ஆ
அதன் பிறகு தான் முருகர் வந்ததெல்லாம். அந்த கோவில் வந்து பழமையான தலங்கள். இடிஞ்சு அந்த இது பீடம்லாம் பெருமாள் கோயில் இருக்குது.
மண்டபம் இருக்கு.
இங்கே வத்ரா நீலமேக வத்ராஜ் பெருமாள் கோயில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பெருமாள் கோவில். நிறைய தலங்கள்லாம் அந்த காலத்திலே பூமிக்குள்ளே சேதாரம் ஆயிருக்கு. இங்கே ஒரு ஐநாறு ஏரிக்கார பக்கத்துலேயே இருக்கும். அதுவும் பழமையான தலங்கள், ஆச்சாரிகள் கும்பிட்ற தலங்கள் அவை.
ம் அது பார்த்தேன், வரும்போது பார்த்தேன்.
இது இப்போ வரலாற்றில் வந்து நம்ம மூன்றாவது நான்காவது இதுவில் இந்த வரலாற்று சொல்லுவாங்க. வராக அவதாரம் எடுத்த மலை இது. வராக நதின்னு பேர். இது வந்து இப்படியே போயிட்டு சிங்கவரம் அந்த பக்கம் மேலச்சேரி அந்த நதி வந்து செஞ்சி போயிட்டு கலக்குது.
ஆ சரி.
மேட்டூர் அந்த இது வீடூர் டேமோ ஏதோ ஒன்று டேமுக்கு பாக்கம் தான் அடித்தளம்.
அதான் அந்த வீடு டேம் ஒன்று இருக்கு அந்த விழுப்புரத்தில், அந்த ரூட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இது ஈஸ்வரன் பேராக வரும்.
அப்படிங்களா?
அந்த அந்த நதி வந்து அப்படி வந்து கலந்து தான் வீடூர் டேம் போகுதுங்க.
ஓ ஓ.
இங்கே பார்த்தா பழமையான தலங்கள் தான். இங்கே மன்னர்கள் ஆண்டுக்கு இது இங்கேருந்து வேட்டவலம் ஜமீன் வரைக்கும் தலங்கள் தான். சாமி தான் பூவாத்தம்மன் கோவில் செத்தவரை. அப்படியே அங்கங்கே 8 திக்குக்கும் இந்த மலைக்கும் அந்த காலத்தில் வந்து நட யாத்திரை போயிருக்காங்க.
ம் ம்.
இது நம்ம எப்படி ஆமாம் அப்படியே இந்த போயிட்டு அந்த மலையை சுற்றி வந்துருக்காங்க. இது ஒரு 2000 ஹெக்டருக்கு மேலே இருக்குது இந்த மலை.
இது நம்ம திருவண்ணாமலை மாதிரி இங்கே கிரிவலம் எதனா போவாங்களா?
இங்கேயும் அந்த காலத்தில் கிரிவலம் வந்திருக்காங்க. இப்பயும் வராங்க, அம்பாள் கும்பிட்றாங்க.
ஆ
தேவதானப்பேட்டை அந்த கீழே இந்த பக்கம் இறங்க வந்து சுற்றின்னு போகிறாங்க.
பரவாயில்ல.
அப்படியே வந்து தேவதானப்பேட்டை துர்க்கை அங்கே.
ம்.
அதுபோல் பழமையான தலங்கள் இது. வாங்க இந்த அம்பாளை பாருங்கள். ஒரே கல்லில் செதுக்கி இருக்குது. மிக அற்புதமான வாக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் தீர்வு தேடும். அதே போல் பழமையான கோவில் மேலே சொன்னேன், மிக சிறப்பான.
சிவன் கோயில்.
இப்போதைக்கு நாங்கள் ஆத்மநாதன் பேர் வச்சுருக்கோம். பழமையான பேர் எங்களுக்கு தெரியாது. சித்தர்கள் வழிபட்ட தலம். நிறைய மன்னர்கள் இங்கே ஆண்டு இருக்காங்க. அது எங்கன்னா பட்டிப்பாக்கன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பெருமாள் கோயிலில் அந்த சீட்டில் எருக்கம் இதுல எழுதி வச்சு இந்த இது கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க.
தகடுல என்ன இருக்குங்க?
பட்டிப்பாக்கன்னு பேர்.
பட்டி. ம்.
அப்போதைக்கு பழமையான பேர் பட்டிப்பாக்கமா. பட்டினா மாடு ஆடு எல்லாம் இங்கே வந்து மன்னர்கள் இடத்துல அந்த இது பட்டி பார்க்குறாங்கல்ல, அது அந்த காலத்தில் பேர் அது சொல்லுவாங்க.
ஆ.
அது நமக்கு அவ்வளோ அனுபவம் இல்லை. இருந்தாலும் இது பழமையான தலங்கள், மன்னர் காலத்தில் ஆண்ட தலங்கள். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இங்கே வந்து போனால் பிணிகள் அப்பவே நீங்குது.
ம்.
சிவபெருமான் கிட்டையும் அதே போல் எல்லா நோயும் தீர்க்கிறார். நீ என்ன நினைக்கிறீ, ஒரு வில்வத்தை வச்சா போதும். அவங்களுடைய கல்யாணம் ஆகுதங்களுக்காகட்டும் இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாகட்டும், இந்த ரெண்டு இடத்துலையுமே நல்லா அம்பாலையும் கும்பிட்டு அவரையும் கும்பிட்டிங்கன்னா எல்லா நோய்களும் பிணிகளும் நீங்குதுங்க.
குடும்ப கஷ்டம். சரி, நன்றி.
மிக்க நன்றிம்மா.
ம்.
வணக்கம்.
சப்ஸ்கிரைப். பார்ட் 1ஆவது பார்க்காதவங்க பார்ட் 2 பார்த்துட்டு பார்ட் 1 பாருங்கள். நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட வீட்டுக்கு நம்ம அவலூர்பேட்டைன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் நம்ம. அம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கிறியாப்பா?
ஆ நல்லா இருக்குமா. எங்கடா இருக்க?
விக்கி வரல, விக்கி வரல.
ஆ அதான் நான் ஃபோன் பண்ணுறேன். விக்கி எங்கே இருக்க? விக்கி ஹலோ, விக்கி எங்கே இருக்க? உள்ளே இருக்கியா வெளில இருக்கியா? அண்ணி வீட்டில் இருக்கானா? ஆ நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். சரி வா வா. பக்கத்து பின்னாடியா?
ஆ, முருங்கை மரத்தில் அண்ணாட பழைய வீட்டில் வரேன்னு சொன்னானா?
ஆ சரி. ஆ இல்லை இல்லை, என்ன வர சொல்கிறேன்.
ஆ சரி,
ம் சரிடா, இரு நான் வரேன். ம் சரி வா வா. ம் சரி ஓகே, இந்த வரானா.
வரேண்ணா, அதான் உள்ள வரேன்.